ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் நிஷா என்ன சமையல்?
சிக்கன்.
சிக்கன். சிக்கன் என்ன செய்ய போகிற?
ஃப்ரை.
ஃப்ரை பண்ண போறியா? இன்னைக்கு சிக்கன் ஃப்ரை, புளிக்குழம்பு.
ஆமாம், உங்கள் வீட்ல என்னென்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ம்.
எங்கள் வீட்டில் வந்து சிக்கன்.
சிக்கன் ஃப்ரை.
எங்கள் வீட்டில் வெறும் நான்வெஜ் தான்.
ம். ஆ, நேற்று புளிக்குழம்பு வைக்கலையாடி?
புளிக்குழம்பு வச்சாலும் மீன் குழம்பு இருந்துச்சு.
ம்.
ம்,
ஆ, அது பழைய மீன் குழம்புல மஞ்சத்தூள் போட்டு அலசலையா?
அலசணும், எடுத்துட்டு வரணும்.
ஆ. உங்களுக்கெல்லாம் சிக்கனில் என்ன செஞ்சால் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அம்மாடியோ, நேரம் வலிக்கிட்டு மல்லா செஞ்சுருப்பேன். நிஷா இன்றைக்கி தவாக்கறி வீடியோ வேணால் சொல்லுங்கள், அது வீடியோ எடுத்து போட்டுடலாம். ஆ.
ஆ, நிசா விளாட்டில் போடலாம்.
ம், சரி. Okay friends, bye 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 bye. இன்றைக்கி என்ன கிழமை?
பாய். வியாழக்கிழமை.
புதன், வியாழன்.
நேற்று புதன், இன்னைக்கு வியாழன்.
ஆ, வியாழக்கிழமை. Okay okay friends, bye bye. சிக்கனை செய், சிக்கனை செய்.
பாய்.
ஆ.